விஜய் அவர்கள் இன்னைக்கு பனையூர் அலுவலகத்திற்கு வந்துட்டு மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் குறித்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. அங்கே ஒரு பெண்மணி உதவி கேட்டு வந்திருக்காரு மேம், விஜய் அவர்களை பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக. இதற்காக நான் என் ஆனந்த் அவர்கள் தான் வந்துட்டு முன்கூட்டியே நான் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. இருந்தாலும் நீ வந்துட்டு விஜய்க்கு எதிராக நீ பேச வந்திருக்க இங்க அப்படின்னு சொல்லி விஜய் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அவங்களை வெளியேற்றும் அளவுக்கு வந்து ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வந்துட்டு இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
புதிதாக ஒரு கட்சி தொடங்கியிருக்கோம், ஒரு தலைவரோட வருகை அப்படின்றது வந்து பொதுமக்களுக்கு இன்புற இருக்கணும், துன்புற இருக்கக்கூடாது. சென்ற முறை வந்து அவருடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழால பார்த்தோம் அப்படின்னா அவரோட சேரை கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அவலமான நிலை. அவர் கட்சிக்காக நேரம் ஒதுக்கி பணத்தை செலவு பண்ணி நம்ம எல்லாமே நமக்கு தலைவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட புது ஒரு மாற்றத்தோட ஒரு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு தொண்டன் வந்து அவரோட்ட அவர்கிட்ட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்க முடியலை அப்படின்றதே ஒரு பெரிய அவலமான நிலை. அதுவே ரொம்ப மனது வரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். இஃப்தார் நோன்பு திறப்பு விழால பார்த்தா இஸ்லாமியர்கள்லாம் புறக்கணிக்கப்பட்டு அவங்களாம் வெளியே நின்றாங்க. இவங்களோட கட்சி ஆட்கள் எல்லாம் உள்ள புகுந்து, அதாவது நோன்பு இல்லாதவர்கள் உள்ள போய் அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்களும் வருத்தப்பட்டாங்க. அந்த நிகழ்வையும் பார்த்தோம். அதற்கு அடுத்த முறை இதையும் பார்க்குறோம். அவங்க வந்து கட்சி சார்ந்தவங்களோ இல்லையோ, ஒரு பெண்ணா ஒரு ஆட்டிசம் குழந்தைய கூட்டிட்டு வந்து ஒரு பார்க்க வந்திருக்காங்க ஒரு தலைவரை, அவர்கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட போயிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல கட்டாயம் அவரை வரவேற்று அவங்க அந்த அம்மாக்கு என்ன வேணும் அப்படின்னு செவிமெடுத்திருக்க வேண்டியது கட்டாய சூழ்நிலை. ஆனா விஜய் அந்த இடத்துல இல்லாம கேட்காததும் பட்சத்துல மே மேற்படி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தொண்டர்கள் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா பேசவே விடலை. என்ன சொல்ல வராங்க, எதற்காக சொல்ல வர்றாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு ஒரு சாதாரண கட்சி தொடங்கிய ஓர் ஆண்டுக்குள்ளேயே அவர் வந்து மக்கள் மத்தியில அணுக முடியல, மக்கள் அவர் பக்கத்துல போக முடியல அப்படின்னு இருக்கும் பட்சத்துல ஒரு முதல்வர் ஆகுறாரு அப்படின்னா எப்படி அவர் வந்து மக்கள் மத்தியில ஒரு ம மன்றத்தில் அவர் நிற்க முடியும்? இவர் பக்கத்துல எப்படி மக்களை அணுகி போய் தன் குறைகளை எடுத்து சொல்ல முடியும்? மக்களுக்கான தலைவராக எப்படி இருக்க முடியும்? கட்டாயம் இருக்க முடியாது. தலைவர் அப்படின்ற ஆகச்சிறந்த பண்பு என்ன அப்படின்னா கடைக்கோடி தொண்டனுக்கும் அவர் தலைவராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு இயல்பான மனிதருக்கும் ஒவ்வொரு சாதாரண சாமானியனுக்கும் அவர் தலைவனா இருக்கணும். அப்பதான் அந்த தலைமை பண்புக்கு அழகு இருக்கும். தன்னோட கடைக்கோடி தொண்டன் கூட நம்மளை பார்க்க வந்த பொதுமக்கள் கூட நம்மளை தேடி வந்திருக்காங்க அப்படின்னா இந்த தலைவரால் நமக்கு ஏதோ ஒன்று செய்ய முடியும், இவனிடம் ஒரு எதிர்பார்ப்பு, இத்தலைவனும் நமக்கு ஒரு செய்வார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வந்து நிவர்த்தி செய்யாத யாருமே தலைமை பண்பை அலங்கரிக்கவே முடியாது. அப்படிதான் விஜய் பார்க்கிறேன். இவர் வந்து சினிமா நடிகராகவே இருந்தார் அப்படின்னா அரசியல் இவருக்கு தேவையில்லை. அரசியல் களத்துக்குள்ள வந்து இயல்பான மனிதனாக, மக்களின் தலைவனாக, ஒவ்வொரு கடைக்கோடி தொண்டனின் அன்பு தலைவனாக இருக்கணும். அதற்கு வந்து விஜய் பொருத்தமானவரே அல்ல.
இல்லை, அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு தளபதி ரசிகரே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி அந்த பெண்மணிகிட்ட வாக்குவாதம் செய்கிறாங்க மேம்.
விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. அரசியலுக்குள்ள வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்னமும் ரசிகர் இருந்தால் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சட்ட திருத்தம் இருக்கா மேம் இங்க?
ரசிகர் மட்டும்தான் விஜயை பார்க்கணும் அப்படின்னா அவர் நடிகராக தான் இருந்திருக்கணும். அரசியல் பாதையில வந்து வந்திருக்க கூடாது. அரசியல் பயணம் வந்து அவருக்கு தேவையில்லை. ஒரு அரசியல் தலைவன் அப்படின்னா கடைக்கோடி தொண்டனும், இப்ப அஜித் ரசிகரா இருக்கலாம், விக்ரம் ரசிகரா இருக்கலாம், சூர்யா ரசிகரா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். எவராவது இருந்தாலும் அவர் கட்சின்னு ஒன்று தொடங்கினால அவர் அரசியல் தலைவன் பதிவு பண்ணதுனால, தன்னோட தலைவனாக தன்னை வந்து அங்கீகாரப்படுத்துறதுனாலதான் மக்கள் தேடி வர்றாங்க. அதுக்கு அவரோட தலைவர் அவரோட ரசிகரா இருக்கணும் கட்டாயமே கிடையாது, அவசியம் கிடையாது. பொதுமக்களில் யார் வேண்டுமானாலும், அதுவும் குறிப்பா பெண், ஒரு பெண் வந்திருக்காங்க, செவிமடுத்திருக்கணும். தொண்டர்கள் கத்த விடுறாங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாதா? அவர் தமிழ் வாசிக்கிற பார்த்தாலே பயங்கரமான வேதனையா இருக்கு. இவங்கெல்லாம் என்ன பெரியாரின் மல்கை கொள்கை வேறையா? ஏற்கனவே ஒரு குடும்பம் தான் தமிழகத்தை சீரழிச்சிட்டு இருக்குன்னா இப்ப அடுத்து ஒரு துண்டு சீட்டு, ஒரு துண்டு சீட்டுக்கு மாற்று இன்னொரு துண்டு சீட்டா வந்து விஜய் ரசி வந்திருக்காரு. அதை காட்டி இந்த புஸ்ஸி ஆனந்த் இவர் தயவுசெய்து தமிழே படிக்காதீங்கன்னு சொல்றேன் நான். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வச்சு கட்சி நடத்துறாரு அப்படின்னா விஜயோட கட்சி எவ்வளவு தூரம் போகும்? எல்லை கூட கூட தொடாது, தமிழகத்தை தாண்ட முடியாது. இந்த கோபாலபுரம் குடும்பம் வந்து குமிடிப்பூண்டியை தாண்டாத மாதிரி, கோபாலபுரம் குடும்பம் குமிடிப்பூண்டியை தாண்டாத மாதிரி தான் விஜயோட கட்சி வந்து பனையூரை தாண்டாது. அப்படிதான் அதை நான் பார்க்கிறேன்.
விஜய் அவர்கள் இன்னமும் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புன்றது பார்த்தீங்கன்னா சந்திக்காமே இருக்காரு மேம். அது அவர் மீது பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியதுலேருந்தே ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. என்னைக்கு கூட செய்தியாளர்களை சந்திக்கும் போது, செய்தியாளர்கள் பக்கத்தில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் கையை காமிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்காரு. இன்னமும் அந்த ரசிகர்களோட நிலைப்பாடு, அதாவது நான் இன்னும் நடிகராக தான் இருக்கேன் அப்படின்றத காட்டுறாரா மேம். இதை எப்படி பார்க்கறது?
ஒரு விஷயம் என்ன அப்படி இதில் பார்க்குறோம் அப்படின்னா, செய்தியாளர்கள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு அறிவும் ஆற்றலும் அரசியல் தெளிவும் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் செய்தியாளர்களை வந்து நம்ம சந்திக்க முடியும். அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு அரசு சார்ந்த பதில்களாகவும் மக்களின் நலன் சார்ந்த பதில்களும் நம்ம கொடுக்க முடியும். மக்களுக்கு என்ன தேவை, அரசியல் என்ன நடந்துட்டு இருக்கு, அரசியல் மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் விளக்கி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய அரசியல் தெளிவு இருக்கணும். அது இருந்தா தானே ஒரு பத்திரிகையாளர் செய்தியை சந்திப்பாரு. பத்திரிகையாளர்களை எதிர்நோக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுமே ரொம்ப அறிவு சார்ந்தவங்க, நுண்ணியில வச்சிருப்பாங்க அவங்களோட செய்திகளை. ஒவ்வொரு கேள்விகளும் அவங்க கேட்கிற விஷயங்களும் தூண்ல இருந்து துரும்புல இருந்து எடுத்து துழாவி எடுத்திருப்பாங்க. அப்ப அதுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னா கட்டாயம் அறிவு சார்ந்தவங்களா இருக்கணும். அண்ணாமலைஜியா எல்லாத்தையுமே ஃபிங்கர் டிப்ல வச்சு அப்படி நெத்தி அடியில அடிச்சு பொட்டுல அடிச்சாப்புல பதில் சொல்றதுக்கு அந்த அளவுக்கு அரசியல் ஆளுமை இருக்கு. விஜய் அவர்களுக்கு படிப்பு இருக்கணும், தெளிவு இருக்கணும், அரசியல் தெளிவு இருக்கணும், சாணக்கியத்தனம் இருக்கணும். இதுல எதுவுமே இல்லை. அதனால அவர் வந்து அரசியல் நெறியாளர்களை பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருந்திருக்கலாம்.
இப்போ தமிழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்கல்ல அந்த தலைப்பில் வந்துட்டு இந்த ரூபாய் நோட்டுக்கான அந்த சிம்பிள் வந்துட்டு மாற்றிருக்காங்க மேம். அது வந்துட்டு ஹிந்தி, அது அதனால அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் அந்த ரூபாய்க்கான ரூ சிம்பிள் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. பழைய முறை நோட்டுகளில் இருந்த அந்த ரூ சிம்பிள் வந்து நீக்கிட்டு புதிதாக நாங்கள் தமிழகம் வந்து தனித்துவமாக தெரியணும் அப்படின்றத காமிச்சிருக்காங்களே, இது எப்படி பார்க்குறீங்க மேம் நீங்கள்?
ஒரு தமிழக முதல்வரோட நம்மளோட உச்சபட்ச வரம்பு என்ன, அதிகார வரம்புகள் என்ன அப்படின்னு முதல்வருக்கு தெரியல. அதனாலதான் ரூ மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹிந்தி எழுத்தை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் சொல்லணும் அதை எப்படி போடணும், அதுக்குத்தான் அந்த அதிகாரம் உண்டே தவிர இவர் மாத்திரைன்னு வாய் வழியா சொல்றதுனால காமெடியா தெரியலையா? மக்கள் சிரிச்சிருவாங்கன்னு உங்களுக்கு புரியலையா? உங்களோட அதிகாரம் என்ன, நீங்க எதெல்லாம் செய்ய முடியும், உங்களோட வர உச்ச வரம்பு என்ன, அதை மட்டும் தான் நீங்க செய்ய முடியும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போட்ட ஒரு சிம்பிளை போய் நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்றது கேலி பொருளாக போது ஆயிடுச்சு. மக்கள் மத்தியில இதை போட்ட உடனே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சிரிப்பலைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்ப தத்தி முதல்வர் அப்படின்னு அவர் நிரூபிக்கிறார் ஒவ்வொரு தருணமும். இவருக்கு வந்து ஹிந்தி எழுத்துக்கள் பிடிக்கல அப்படின்னா இவர் நடத்துற மகள் செந்தாமரை அவர்கள் நடத்துற சன்ஷைன் ஸ்கூலை மூடிடுவாரா? அதுல ஹிந்தி இருக்கு. இவரோட கூட்டணி கட்சிகள் அண்ணன் திருமா நடத்துற ப்ளூ ஸ்டார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை அதை மூடிடுவாங்களா? இவங்க ஹிந்தி நோட்டுகள் புழங்குற எல்லாத்துலயும் ஹிந்தி, நம்மளோட நோட்டுகள், அதாவது ரூபாய் நோட்டுகள் எல்லாத்துலயுமே ஹிந்தி எழுத்து இருக்கு. அப்ப இன்றிலிருந்து கோபாலபுர குடும்பம் ஒரு ரூபாய் நோட்டை கூட பயன்படுத்தாதா? அப்ப இவங்க புறக்கணிச்சிருவாங்களா? மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி மற்றும் வரக்கூடிய பொருளாதாரம், டாஸ்மாக்ல வர்றவங்க வாங்க வருமானம் எல்லாமே ஐயாயிரம் கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்களே. அப்புறம் அவரோட நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் தமிழகத்தின் பிடிஆர் சொன்ன மாதிரி முப்பதாயிரம் கோடி, அதுல ஃபுல்லாமே ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கும் தானே. அப்ப இதெல்லாம் புறக்கணிச்சிருவாங்களா? அப்படி புறக்கணிச்சுட்டா ரொம்ப நல்லதுதான். இவங்க சொல்ற விஷயம் எல்லாம் கும்மிடிப்பூண்டி தாண்டி போகாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன மக்களுக்கு தேவை, என்ன ஒரு மகத்தான விஷயத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு சிந்தித்து செயல்பட்டார் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுத்தனமான காரியங்கள்லாம் தன்னோட வாக்கு மூலமா சொல்ல மாட்டார்.
இல்லை, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு எதிர்ப்பாளர் தான், நாங்கள் உயிரை கொடுத்தாவது நாங்கள் தமிழை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படி நடந்துச்சு, ஏன் வந்துட்டு மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்ற நிலைப்பாட்டில் திமுக அரசு இருக்காங்க மேடம்.
திமுக அரசுக்கு என்ன பயம் அப்படின்னா மும்மொழி கொள்கையோட ஷரத்துக்களை படிச்சா அவங்களுக்கு தெளிவு தெரியும். நம்ம நம்மளோட ஒவ்வொரு ஷரத்து என்ன சொல்ல, ஹிந்தி அப்படி அந்த ஐ ஐநூத்தி நாற்பத்தெட்டு பக்கத்துல ஒரு இடத்துல கூட ஹிந்தி அப்படின்ற வார்த்தையை சொல்லவே கிடையாது, பிரகடனப்படுத்தவே கிடையாது. பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்க? சமக்கல்வி எல்லாருக்கும், ஏற்றத்தாழ்வு இல்லாம, ஏழை பணக்காரர் இல்லாம, எந்த பாகுபாடும் இல்லாம இல்லாம எல்லா மக்களுக்கும் எல்லா மாணவ செல்வங்களுக்கும் சமக்கல்வி கிடைக்கணும். ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டுல கொண்டு போய் நம்ம பணத்தை கட்டி ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா அதே படிப்பை நம்ம நாட்டுல வெறும் ஐம்பது லட்சம் ரூபாயில முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த சிந்தையோட நோக்கோட தான் நம்மளோட மத்திய அரசு எல்லா கல்வியும் நம்ம நாட்டுல கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமா தான் மும்மொழி கொள்கையை பார்க்கறாங்க. மூன்று மொழிகள், தனி மனிதனோட ஒரே ஒரு மொழின்றது ஒரு தனி மனிதனோட அடையாளம், தனி மனிதனுக்கு சமம். அதை எப்படி மக்களுக்கு கொடுக்க போறோம், என்ன மாதிரி நம்ம மக்களுக்கு செய்ய போறோம் அப்படின்றத யோசிக்காம ஹிந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலம் இப்ப இல்லை, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலம். உங்க அம்மா உங்க அப்பா வந்து முதல்வர் மு க கருணாநிதி அவர்கள் சொன்ன மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட மாதிரி அந்த காலம் போல இருக்கும் நீங்க நினைக்கிறத வந்து மகா மூடத்தனம். அந்த காலத்துல எங்களோட முன்னோர்களுக்கு, எங்களோட பாமர ஏழை எளிய மக்களுக்கு கல்வியறிவு இல்லை. அதனால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டங்கள்ல வந்து மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்தாங்க. அவங்களுக்கு விஷயம் புரியல. ஆனா இப்ப அப்படி இல்லை.
ஒவ்வொரு மனிதருமே படிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான கல்வி காலம். எல்லாருக்குமே கல்வி இருக்கு, எல்லாருக்கும் பொது அறிவு இருக்கு. மீடியா, பேப்பர்ஸ், மற்ற ஒவ்வொரு நாளும் ஏஐ கூட ஒவ்வொரு விஷயத்தை கலந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி எங்கேயோ போயிட்டு இருக்கு. இப்பயும் போய் அப்ப பேசின மாதிரி ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு நீங்க ஆடுற கபட நாடகத்தை மக்கள் கட்டாயம் ஏத்துக்கவே மாட்டாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் ஹிந்தி இருப்பது சொல்லி நீங்க வந்து எப்படி ஆட்சிக்கு வந்தீங்களோ அதே மாதிரி சமக்கல்வி கிடைக்காதனால உங்க ஆட்சி பீடத்துல இறங்க வேண்டிய காலகட்டத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. கட்டாயம் இறக்கப்படுவீர்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த ரூபாய் சிம்பலை கண்டுபிடிச்சது தமிழகத்தை சார்ந்த உதயகுமார் தர்மலிங்கம் என்றவர் தான். அப்போது கலைஞரிடம் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தோடு போயிட்டு நான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு ஆசீர்வாதம்லாம் போயிட்டு வந்திருக்காரு. எதற்கெடுத்தாலும் அப்பா பேரை சுட்டக்கூடிய இந்த தமிழக முதல்வர் இப்போது வந்து இதை வேண்டாம் அப்படின்னு வெறுக்க காரணம் என்ன மேடம்?
இப்ப என்ன நடக்குது தமிழகத்துல அப்படின்னா, ஹிந்தி மும்மொழி கொள்கை, சமக்கல்வி அவங்க அப்பா உள்ள காலங்களில் வந்து மக்கள் ஏத்துக்கல அப்படின்றத இப்ப ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலை மக்கள் வந்துட்டாங்க. விஷயங்கள் புரிஞ்சிருச்சு. அதை மடைமாற்றம் செய்யக்கூடிய விஷயமா தான் இதை நான் பாக்குறேன். அதாவது எங்களுக்கு தேவை அப்படின்னா குடும்பத்தோட போய் நாங்கள் ஒரு விஷயத்தை நிற்போம். அது ஆளுநராக இருக்கட்டும், ரூபா நோட்டை கண்டுபிடிச்ச கோபாலகிருஷ்ணனா இருக்கட்டும், தர்மலிங்கம் அவர்கள்ட்ட இருக்கட்டும், யார்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னா கோபாலபுரம் குடும்பத்தோட நண்டு சுண்டு எல்லாம் வரிசையாக போய் நின்று நாங்கள் பார்த்துட்டு வந்துடுவோம். எங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா நாங்கள் எந்த எல்லைக்கும் போய் அதை அழிப்போம் அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தையோடு தான் இந்த கோபாலபுரம் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நம்ம முதல்வர் mkstalin அவர்கள் குடும்பமே அப்படி ஒரு மடைமாற்ற நிகழ்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன்.
தமிழக எம்பிக்கள் வந்துட்டு அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே த திரி திரிக்கப்பட்டு தமிழக மக்களே வந்துட்டு மத்திய அமைச்சர் வந்துட்டு இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு போராட்ட களமே வெடிச்சதுல எப்படி பார்க்குறீங்க மேம் நீங்கள்?
அநாகரிகமானவர்கள் அப்படின்ற வார்த்தையை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை புடவையை உருவி ஒரு பெண்ணுன்னு பார்க்காம ஒரு தலைவரா அவங்க ஒரு இளம் ஒரு பெரிய ஒரு சிங்கமா அப்ப கர்ஜித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் ஆளுமையை புடவையை படிச்சு இழுத்தது அநாகரிகம் இல்லையா? உங்க வீட்டுல வந்து உங்க ம இணைவி துணைவி அப்படின்னு உங்க அப்பா வச்சிருந்தாரே மனைவி, இப்படிலாம் அந்த அது அநாகரிகம் இல்லையா? தமிழை கற்றுக்கிட்டா பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு உங்க பெரியார் சொன்னாரே, அந்த கொள்கைகளை பின்பற்றுறீர்களே, அது அநாகரிகம் இல்லையா? தமிழ் படிச்சதுனால காட்டு மிராண்டி மொழி அதனால ஒண்ணு ஒண்ணும் நடக்க போறது இல்லை அப்படின்னு சொன்ன உங்க பெரியார் வழி கொள்கையை பின்பற்றுறீங்களே, அன்னை அது உங்களுக்கு அநாகரிகமா தெரியலையா? அநாகரிகம் என்ற வார்த்தையின் பிறப்பிடமே திமுக தான். ஞானசேகரன் அவர் சொல்ற அப்பாவு என் தம்பி அப்படின்றாரு, அது அநாகரிகம் இல்லையா? ஒரு பாலியல் கொலை குற்றவாளி, ஒரு பாலியல் குற்றவாளி, பெண்ணை கற்பழித்தவன், கஞ்சா விற்கிறவன், சா ஜாபர் சாதிக் மாதிரி போன்றவர்களை நீங்க தம்பின்னு கொண்டாடுறதும் மகன்னு கொண்டாடுறதும் இது அநாகரிகம் இல்லையா? அநாகரிகம்ன்ற வார்த்தை நீங்க சொல்லலாமா? உங்களுக்கு சொல்ல தகுதி இருக்கா? அநாகரிகம்ன்ற வார்த்தையை ஒட்டுமொத்த கோபாலபுர குடும்பம் திமுக அரசு கையில வச்சிருக்கு. அதுதான் உங்களுக்கு தவிர அநாகரிகன்ற வார்த்தை நீங்க சொல்லவே கூடாது, அது உங்களுக்கு தகுதி இல்லாத வார்த்தை. அப்புறம் நான் ஒரு இதுல பார்த்தேன், ஐயா வைகோ அவர் சொல்றாரு, அம்மையார் கனிமொழிகிட்ட வந்து திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மத்திய கல்வி அமைச்சர் வந்து மன்னிப்பு கேள் அப்படின்னு. அப்ப அம்மையார் ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிச்சாங்க, அது பயங்கரமா இருந்தது. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு இந்த மாதிரி ரொம்ப அழகுற சிரிச்ச கனிமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கொஞ்சமே சங்கோஜம் இல்லாம நீங்க எதுக்கு என் முத கட்சி ஆரம்பிச்ச? மதிமுக என்ற கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது? ஒரு குடும்ப ஒரு அரசியல், கோபாலபுர குடும்பத்துக்கு எதிராக கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்தை எதிர்த்து குடும்ப அரசியல் செய்யறாரு, இதை நம்ம வந்து ஜனநாயக நாட்டுல தவறு அப்படின்னு சொல்லிதான் மதிமுக என்ற ஒரு கட்சியை உருவாக்கிறார். ஆனா கொஞ்சம் கூட சங்கோஜமே இல்லாம, வெக்கமே இல்லாம, அசிங்கமே இல்லாம உன்னோட மகனை முதல் கொண்டு கொண்டு போய் அந்த கட்சியோட முட்டி போட வச்சிருக்க. அப்படிப்பட்ட நீ வந்து நீ கல் கனிமொழிட்ட, நீங்க கேளுங்க கனிமொழிட்ட மன்னிப்பு, சாஷ்டாங்கமா கீழே பணிஞ்சு விழுந்துக்கோங்க, அந்த அம்மாட்ட பிச்சை கூட கேளு. ஆனா திரு உயர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மத்திய கல்வி அமைச்சர், ஒரு மோடியின் அமைச்சரவையில் சிங்காரமா வீற்றிருக்கக்கூடிய ஒரு கல்வி அமைச்சரை போய் கனிமொழிட்ட மன்னிப்பு கேள்வி கேட்கறது நாவை அறுத்து போடும் அளவிற்கு ஒரு தண்டனைக்குரிய குற்ற செயலாகும். எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க. அப்போ உங்களுக்கு வந்து கனிமொழிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தர்மேந்திர பிரதானோட விஷயம் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு அவலமான நிலை. நீங்க எப்படி கேட்க சொல்லுவீங்க? அதுக்கு பாவம் அதை சொல்லும் போது அந்த அம்மையாரே சிரிச்சுட்டாங்க. அப்ப அதுல எவ்வளவு ஒரு கேவலம் அசிங்கம் இருக்குன்னு அந்த அம்மாக்கே புரிஞ்சிருக்கு. போய் போய் நம்மகிட்ட போய் இந்த ஆள் மன்னிப்பு கேட்க சொல்றாரே, இவருக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா அப்படின்னு அவங்களே சிரிச்சாங்க. அதை நான் எல்லா மீடியாவும் பயங்கரமா அதை ஒளிபரப்புனாங்க. நாங்களே பார்த்தோம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆனந்தம், ஏப்பா இந்த மாதிரி இவ்வளோ அழகா சிரிக்குதே அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். உண்மையிலே இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
தமிழகத்தில் குறிப்பாக வந்துட்டு தலித் மக்களுக்கான அந்த பாதுகாப்பு சூழ்நிலைன்றது இல்லாமல் இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் தூத்துக்குடியில் ஒரு பள்ளி மாணவனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரிவாள் வெட்டப்பட்ட சம்பவம் பார்க்க முடியுது மேம். ஆனாலும் திருமாவளவன் அவர் பார்த்தீங்கன்னா இது குறித்து அரசுக்கு எதிராக ஒரு கருத்து கூட தெரிவிக்காம மெத்தன போக்காக வந்துட்டு பிரஸ் மீட் சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை அறிக்கை விடுறதா இருக்கட்டும், இப்படியே வந்துட்டு கடந்து செல் சென்றுட்டு வந்துட்டு இருக்காரு. கூட்டணிக்காக பார்த்தீங்கன்னா தனது மக்களையே வந்துட்டு அடமானம் வச்சுக்கிட்டாரா மேம் இவர்?
அண்ணன் திரும்ப அவர்கள் என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி சீட்டு தரும் திமுக அப்படின்றதுக்காக தன் இனத்தை சார்ந்த தன்னை தெய்வமாக மதிப்பிடுற ஒவ்வொரு தொண்டனையும் திமுக குடும் குடும்பத்துல போய் அடகு வச்சிருக்காரு. தன்னோட வாக்கு வங்கிக்காக அந்த மக்களுக்காக எதுவுமே செய்யாம கோபாலபுர குடும்பத்தில் நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும்னு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த சாஷ்டாங்கமா அதை போய் அடகு வச்சிருக்காரு கட்சியை. இது ஒரு அசிங்கமான விஷயம். தலித் மக்களுக்காக நான் தலைவனா இருக்கேன், என் மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காகவும், என் மக்களோட கல்வி நிலையை உயர்த்துறதுக்காகவும், என் மக்களோட பொருளாதார ரீதியா என் மக்கள் உயரணும், என் மக்கள் வந்து சமமா நடத்தப்படணும் அப்படின்றதுக்காக தான் உங்க கட்சியை தொடங்குனீங்க. அப்ப அந்த மக்களுக்கு நீங்க என்ன வேணும், அந்த மக்கள் நம்ம எப்படி இன்புற வாழ வைக்கணும், நம்ம நம்பி வந்த நமது இன மக்கள் நம்ம எப்படி வச்சுக்கணும்ன்றத யோசிக்காம உங்கள் அவங்க போடுற எலும்பு துண்டுக்காக, திமுக தரக்கூடிய ஒரு இரண்டு எலும்பு துண்டுக்காக நீங்க அறிவாலய வாசலில் எதை போல காத்திருக்கீங்க? இது எப்படி சாத்தியம்? அசிங்கமா இல்லையா? விடிய விடிய நீங்க திமுகக்கு சொம்படிச்சாலும் பிளாஸ்டிக் சேர் கூட கிடைக்காது திருமானே, உறுதியா கிடைக்காது. உங்க மக்களை வஞ்சிக்காம, உங்களுக்கு வாக்களித்து உங்க தொகுதி எம்பி ஆக்குன உங்க தொகுதி மக்களை வஞ்சிக்காம ஏதாவது உருப்படியா செய்யக்கூடிய காரியம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை கூட்டணி, நீங்க கூட்டணி சேர்ந்தா யாரு உங்களை நல்லா வச்சுக்குவாங்களோ, யாரு உங்களுக்கு சுக சுயமரியாதையும் சகமரியாதையும் தருவாங்களோ, ரத்தினமா உங்களை கல்லா பதிப்பாங்களோ, அவங்களோட சேர்ந்து உறுதியா நீங்க ஏற்பட்ட உங்களோட தொகுதி மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய பாருங்க. திரும்படியும் போய் இந்த சாக்கடையில போய் விழுந்து திமுக என்ற போர்வையில போத்தி ரெண்டு மூணு சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல மண்டியிடாதீர்கள்னு தமிழக மக்கள் ரொம்ப கேட்டுக்கிறாங்க. அவங்க தொகுதி மக்கள் ரொம்ப குமுறாங்க.
தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தலைமை அலுவலகத்தின் டாஸ்மார்க்கின் தலைமை அலுவலகத்திலே ரைடுன்றது நடைபெற்றுச்சு. இதில் வந்துட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வந்துட்டு ஊழல் நடைபெற்றதாக வெளியில் வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க தலைமை அலுவலகத்திலே நடந்திருக்கிறது?
தலைமை அலுவலகத்துல டாஸ்மார்க் அப்படின்னா டாஸ்மார்க் தயாரிப்பு இடத்துல இருந்து அந்த ஆலைகளுக்கு கொண்டு போற குடோனுக்கு கொண்டு போய் வைக்கிறதுல அப்படின்னு பார்க்கும் போதுல இருந்து எடுத்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா விற்பனை செய்ததுல இருந்து மொத்தம் வந்து எவ்வளவு கையாடல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து வருடத்திற்கு இதர பணம், மிச்ச பணம், அதாவது இதர பணம் மட்டும் கிடைச்சிருக்கு. அந்த ஐயாயிரம் கோடி ரூபாயை கணக்கில் வைக்கப்படாத ரூபாய் இருக்கு. இந்த பணத்தை திமுக அரசு எப்படி கையாடல் பண்ணி எங்க பதுக்கியிருக்காங்க, இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ரெய்டு தான் இப்ப போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நம்மளோட கல்வி அமைச்சர் தரணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு கேவலமா ஒரு போராட்டம், அமளி துமளின்னு உங்களோட சட்டத்தெல்லாம் நாங்கள் நாங்கள் இருபத்தொம்பது பைசா எப்படி கொடுக்க முடியும், எப்படி நாங்கள் வாங்க முடியும், நீங்கள் ஒரு ரூபாய் நாங்கள் கொடுத்தா இருபத்தொம்பது பைசா தர்றீங்க அப்படின்னு மண்டிடுறீங்க. ஆனால் கணக்கில் வரப்படாத பணம் ஐயாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க் அதில் வந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து மக்களுக்கு நல்லது செய்யலாம் தானே. அந்த காசெல்லாம் எதுக்கு வச்சிருக்கோம், ஏன் வச்சிருக்கோம்னு தெரியாம ஒவ்வொருத்தரும் பதுக்கி திமுக அரசு வேட்டையாடுது, தமிழகத்தை சூறையாடுது. ஏன்னா அவங்களோட ஆயுஸ் காலம் முடிய போதில்ல, காலங்கள் வந்து ரொம்ப விரைவில் முடிய போறதுனால ஒட்டுமொத்த சந்ததிகளும் வாழ்றதுக்கான எல்லா பணத்தையும் கையாடல் பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக அரசு மட்டுமல்லாமல் அவர்களோட குறுநில மன்னர்களான திமுக அமைச்சர்களும் ஒரு வட்ட செயலாளர் ஆரம்பிச்சு மாவட்ட செயலாளர் வரைக்கும் எல்லாருமே பணத்தால வேட்டையாடி கொளுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த அரசியல் களத்துக்கு மக்களை மடைமாற்றம் செய்து பணத்தை கொடுத்து வாக்குகள் வாங்குறதுக்கு இப்பயே தயாராகிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்மார்க் ஊழல் பணம் எல்லாம் எல்லாம் ஒட்டு மொத்தமா எங்க போகுது அப்படின்னா ஆயிரம் ஐநூறுக்கும் மக்களை வஞ்சிச்சு வாக்கு வாங்குறதுக்காக பயன்படுத்தப்படுது. அது முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வேட்டை சொல்லுவாங்க, வேட்டை பின் தொடரும் அப்படின்னு, வேட்டைக்கு இந்த பின் வேட்டை தொடரும் அப்படின்ற மாதிரி சிங்கத்தின் வேட்டை தொடரும் மாதிரி ஒவ்வொரு தடவையும் இவங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களோட வேட்டை தொடருது. அந்த வேட்டையோட என்ன காரணம், மூலதனம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டாஸ்மார்க் தான். டாஸ்மார்க் குடோனு, டாஸ்மார்க்கோட பட்ஜெட் விற்கிறது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பணம். அப்ப தமிழக மக்களோட வாழ்வியல் எங்க போய்கிட்டு இருக்கு? வீதிக்கு ஒரு டாஸ்மார்க், பெண்களுக்கு பிரத்யேகமா டாஸ்மார்க், இப்படி ஒண்ணு ஒண்ணா அமைச்சு திமுக அரசு மக்களை வஞ்சித்து ஐயாயிரம் கோடியை கையாடல் பண்ணி வருடத்திற்கு சாப்பிடுது அப்படின்னா தமிழக மக்களோட அவல நிலை என்னவா இருக்கும்? சிந்தித்து ஒவ்வொரு முறையும் தமிழக மக்கள் வாக்களிச்சோம் அப்படின்னா இதுல இருந்து நம்ம கட்டாயம் விடுபடலாம்.
தமிழகத்துல இப்போது பெண்களுக்கான பாதுகாப்புன்றது எப்படி இருக்கு மேம்? இதை மடைமாற்றம் செய்ய தான் வந்துட்டு மும்மொழி கொள்கையெல்லாம் கையில் எடுத்திருக்கா திமுக அரசு.
பெண்களின் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்போது முதல்வர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன செவிவழி செய்திகள் போயிட்டு இருக்கு, தமிழகத்துல மக்களோட வாழ்வியல் நிலை, பெண்களுக்கான விஷயம் என்ன போகுது அப்படின்றது தெரியல. பெண் பிள்ளைகள் எங்க பார்த்தாலும் கொடூரமா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இறந்து போறாங்க. பிள்ளைங்களோட வாழ்வியல் சீரழிக்கப்படுது. சின்ன குழந்தை கூட பிஞ்ச கூட செதைச்சு நஞ்ச விதைச்சு அதை சிதைச்சிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது இந்தியாவிலேயே பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் திகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எதுவுமே தெரியாம என்ன நடக்குதுன்ற கள நிலவரம் புரியாம ஒரே வார்த்தையில என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க அப்படின்னு பூரிச்சுக்கிறாரு. இந்த பூரிப்பை நினைச்சு வேதனைப்படுறதா, வெக்கப்படுறதா, வெட்கி தலை குனிகிறதா அப்படின்றது தெரியல. நம்மளோட யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன செஞ்சாரு அப்படின்னா, முதல்வர் அவர் அவரும் மாநிலத்தின் முதல்வர் இல்லையா, அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, ஒரு பெண்ணை கேலி சித்திரமா பயன்படுத்துறதுக்கு பாலியல் வன்கொடுமைப்படுத்தின ஒருத்தரோட அதே கட்சி நிர்வாக நிர்வாகத்தை சேர்ந்தவர், பாஜக கட்சியை சேர்ந்தவர்னு சொன்னாங்க. அப்ப அவரோட கட்சியில எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு நபரோட வீட்டை இடிச்சு சிறையில போய் போட்டார். பாரபட்சமே பார்க்காம, நீ ஏன் கட்சியா, ஏன் தோழமையா, எனக்கு ஓட்டு போட்டியா, நீ எனக்கு பக்கத்து வீட்டுக்காரனா, என் சொந்தக்காரனா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு பெண்ணை தொட்டா உனக்கு சிறை சேதமும் உன்னோட உன்னோட வாழ்வாதாரமும் அழிக்கப்படும். நீ எப்படி இந்த பெண்ணை கெடுத்தியோ அதற்கு ஈடாக உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த தலைவன். ஒரு பாராட்டுக்குரிய பெண்கள்லாம் பூரிச்சுட்டு போயிட்டாங்க, இப்படி ஒரு தலைவனா அப்படின்னு. ஆனா தமிழகத்தின் சாபக்கேடு, ஞானசேகரன் வந்து ஒரு எட்டு மணிக்கு போய் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான் அப்படின்னா யார் அந்த சார் அப்படின்றத இன்றளவும் கண்டுபிடிக்கப்படலை. ஒரு தமிழகத்துல காவல்துறையோட கண் துடைப்பா, இல்லை நீங்க உங்க கோபாலபுரத்தோட முட்டுக்கட்டையா, இல்லை அமைச்சர்களோட சதித்திட்டமா, யார் அந்த சார்னு இன்னுமா கண்டுபிடிக்க முடியாது. இந்த விஞ்ஞான உலகத்துல எவ்வளவோ ஒரு வாழ்வியல் அறிவியல முன்னேறி போயிட்டு இருக்கோம், தடையுமே இல்லாமையா போயிரும்.
அப்ப எந்த பெண்ணை தொட்டாலும் நமக்கு ஒண்ணு செய்ய போறதில்ல அப்படின்னு அந்த களவாணி இருக்கார் இல்லையா, அந்த களவாணி அவன் திருடுறவனோ இருக்கட்டும், பெண்ணை கற்பழிக்கிறவனா இருக்கட்டும், அவனுக்கு வந்து பாதுகாப்பு பெட்டகம் போல திமுக அரசு இருக்கு. அந்த பெட்டகத்தை நம்பிதான் அவன் என்ன பண்றான், தவறு அடுக்கடுக்கா பண்ணிட்டு இருக்கான். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் கட்டாய குற்றங்கள் மறையும். ஆனா திமுக அரசு அதை செய்யறதே இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரே அரசு திமுக அரசு தான்.